இன்றைக்கி வெங்காய சாதம் செய்ய போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கோல்டு வின்னரை கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேம்மா. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கின்னு எண்ணெய் காஞ்சி வரட்டும். வெங்காய சாதம் கலர்றதுக்கு கடாய் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு போட்டுக்கிறேன். கூடயே கொஞ்சம் வேர்க்கடலை. நல்லா சூடாகி வந்ததும் செவந்து வரட்டும். வேர்க்கடலையும் கடலப்பருப்பும் செவந்து வந்துச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக நெருக்கிய வெங்காயம் தேவையான அளவுக்கு. சாதம் எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோ போட்டுக்கினா போதும். நான் 2 பேர் சாப்பிட்றதுக்கு எடுத்துருக்கிறேன். கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா சிவந்து வரட்டும். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
காரத்துக்கு நான் வெறும் இது வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம் பையன். இதிலே போட்டுக்குவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். வச்சு நம்ம இப்போ கொஞ்சம் வடித்து சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொட்டிக்குவோம். அவ்வளோதான். சிம்பிளான சாதம் பண்ணிட்டோங்க. பசங்களுக்கும் நம்ம ஸ்கூலுக்கெல்லாம் கூட இது மாதிரி கட்டி கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேன். மேலே அப்படியே கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட வேண்டியது தான். கூட கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேம்மா. ஏன்னா அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு நெய் போட்டால். அதனால் அவ்வளோதான், முடிச்சிட்டேன்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான். அது பாருங்கள், செய்துட்டேன். வாங்க நம்ம சாப்பிட்லாம். நல்லா இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கும் நீங்கள் செய்து கொடுங்க, ரொம்ப ருசியாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட என் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாம்மா, முடிச்சிட்டேன். சிம்பிள்.